உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேருன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கும் ஆடி மாத பலன்களை பற்றி வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன் ஒரு மாத பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு கிரகநிலைகள் இருக்கும். அப்போ ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா சில மாதங்கள் நல்லதும் சில மாதங்கள் கெட்டதும் நடக்கும். அப்போ அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன். இது எல்லாமே மாத கிரகங்கள். அப்போ இந்த மாத கிரகங்கள் மாறக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அந்தந்த மாதம் எந்த நிகழ்வுகள் நடக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு, அதேமாதிரி உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு, நிறைய பேருக்கு என்னன்னா பணம் வருமா, எனக்கு எந்த மாதம் பணம் வரும், அது முக்கியமாக தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அதிகமாக கேட்கக்கூடிய கேள்வி இது. அதே போல் குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்களுக்கு எந்த காலகட்டத்தில் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எப்போ வந்து நம்ம வந்து அட்மிஷன் ட்ரை பண்ணலாம், எப்போ வெளியூர் போய் படிக்கலாம், வெளிநாடு போய் படிக்கலாம், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் எப்போ கிடைக்கும், இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களை இந்த மாத பலன்கள் மூலம் சொல்ல முடியும். நிறைய பேர் கேட்பாங்க, என்னுடைய கஷ்டம் அடுத்த மாதம் தீர்ந்துருமா? அடுத்த மாதம் தீர்றதுக்கு இம்மிடியட் தீர்றதுக்கான வாய்ப்பு எப்பவுமே கிடையாது. ஆனால் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய சில நல்ல விஷயங்கள் ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சில மாதங்களில் கிடைக்கக்கூடிய ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெகுலர் ஆர்டராக இருக்கும், ரெகுலராக வருமானம் வரும், அங்கே பல விதமான பிரச்சனைகள் தீரும். அதேமாதிரி இடம் வாங்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வாங்கும்போது, நல்ல மாதங்களில் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துடைய மதிப்பு அதிகமாகக்கூடதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் சில பேருக்கு வந்து வேலை சம்பந்தமான விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை மாற்றம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும், சில பேருக்கு வேலை இல்லாமல் கூட இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் எந்த மாதத்தில் வேலை மாற்றம் பண்ணலாம், எப்போ வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கும் நிறைய பேருக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, வேலை இல்லாமல் சில பேர் தவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலாம் சில கண்ட்ரியில் இருக்கவங்களாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் எப்போ கிடைக்கும். இது மாதிரி பல்வேறு விதமான விஷயங்களையும் இந்த மாத பலன்களில் சொல்ல போகிறோம். டீட்டெயிலாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். kanni ராசி அன்பர்களுக்கு ஆடி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். எந்த நாட்கள் சிறப்பான நாட்கள், எந்த நாட்களில் சில தொந்தரவுகள் வரும், எந்த தெய்வ வழிபாடு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். kanni ராசி அன்பர்களுக்கான இந்த மாதத்துக்கான கிரக அடைவுகள். ராசிக்கு 12ஆம் இடத்தில் கேது, 6ஆம் இடத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் சனி பகவான், 9ஆம் இடத்தில் சுக்கிரன், 10ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் சூரியனும் புதனும், 12ஆம் இடத்தில் செவ்வாய் கேது. பார்த்தீங்கன்னா kanni ராசி அன்பர்களுக்கு ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல வருஷமா இந்த வருஷம் இருக்கு. அதுல இந்த மாதம் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதத்தில் நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு. உங்கள் ராசியில் கேது கடைசி வரைக்கும் உங்களை டார்ச்சர் பண்ணி வேலையில் ப்ரெஷர் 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 ப்ரெஷர்னு கடைசி அந்த ப்ரெஷர் எங்கே போய் நின்று இருக்கும்னா வேலையை இழக்க வேண்டிய சூழ்நிலை போய் நின்று இருக்கும். வேலையை சில பேர் விட்டுருப்பீங்க, சில பேர் பெஞ்சில் உட்கார வச்சுருப்பாங்க, சில பேருக்கு வந்து வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, சில பேருக்கு துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா கம்பெனியே மூடியிருப்பாங்க. நான் என்ன சார் பண்ணுறது, நான் நல்லா தான் வேலை பார்த்தேன், கம்பெனி மூடிட்டாங்க சார், இந்த மாதிரி வருத்தப்படுறவங்களாம் நிறைய கன்னிராசி என்பவர்கள் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் வேலை வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சம்பளத்தோட நல்ல பதவியில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெயர் புகழ், ஆஃபீஸில் நல்ல ஒரு பெயர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் வேலை மாற்றம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க. படாத கஷ்டம் இல்லை. கன்னிராசி என்பது மாதிரி லாஸ்ட்டு ஒரு 3லேருந்து 6 மாதம், 1.5 வருஷத்துன்னு சொல்லலாம், கடைசியில் ஒரு 3லேருந்து 6 மாதம் அப்படியே பிழிஞ்சு எடுத்திருப்பாங்க. ஐயோ நான் பட்ட பாடுக்கு பாருங்கள் சார், ஆஃபீஸில் மேனேஜர் டார்ச்சரு, ஒரு லேடி ஒரு அம்மா வந்துச்சு, அந்த அம்மா பண்ண பஞ்சாயத்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு நான் பண்ண விஷயத்தெல்லாம் ஏதாவது குறை சொல்லி இந்த மாதிரி பிரச்சனைகள். அதே பெண்களாக இருக்காங்கன்னா ஆண்கள் ஏதாவது மேனேஜராக இருக்காங்கன்னா அவங்களால நிறைய தொல்லைகளை சந்தித்த அன்பர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு வாய்ப்புகளே இல்லை சார், நான் தொழிலே முடிஞ்சு போச்சு சார், எனக்கு பயங்கர காம்படிஷன் சார், என் பொருள்லாம் விற்கலை சார், நான்லாம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு லாய்க்கு இல்லை சார், பிஸ்னஸ் நடக்காது சார், பிஸ்னஸ் பண்ண முடியாது சார், இனிமேலாம் பிஸ்னஸ் நடக்கவே நடக்காது சார், எந்த கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லை, எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு சார், இப்படி எல்லா நெகட்டிவும் பேசினவங்க கன்னிராசி என்பது லாஸ்ட் 1.5 இயரில். முத மாதிரிலாம் இல்லை சார், இப்போல்லாம் நம்மளாம் பிஸ்னஸ்லாம் இனிமேலாம் யாரும் சம்பாதிக்கலாம் முடியாது, இந்த மாதிரி நெகட்டிவாக பேசி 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 பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை, ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் கூட அதில் ஒரு டவுட்ஃபுல்லாகவே போய் கடைசியாக அந்த வாய்ப்புகளையும் தவற விட்டவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல இருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும். நிறைய பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, உங்களுடைய காம்படிஷன்லாம் குறைய போகுது. நீங்களே பார்ப்பீங்க, ஒரு நேரம் தான் பிரச்சனை போல இருக்குது, மற்றபடி மற்றதெல்லாம் நல்லா தான் இருக்குது, நம்மளுடைய அறிவுலாம் நல்லா தான் கரெக்டாக தான் வேலை செஞ்சுருக்கோம், நேரம் சரியில்லைனாலும் நம்மளுக்கு எதுவும் பிஸ்னஸ் கிடைக்கல. அந்த மாதிரி இன்னும் உங்களுக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னா யாரெல்லாம் கஸ்டமராக அவங்களாம் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் பிஸ்னஸை வேறு மாதிரி யோசிங்க. கொஞ்சம் ஏதாவது மார்க்கெட்டிங் பண்ணலாமா, வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணலாமா, புதுசாக ஏதாவது நம்ம ஏதாவது கொடுக்க முடியுமா கஸ்டமருக்கு, இப்படிலாம் யோசிங்க. அதெல்லாம் யோசிச்சிங்கன்னா இந்த மாதத்துலேருந்தே உங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறைய கிடைக்கும். நின்ன பிஸ்னஸ்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. புதுசாக பிஸ்னஸ் வாய்ப்புகள் வரும், அதெல்லாம் எடுத்துக்கோங்க. கடன் பிரச்சனை இருக்கும்போது நான் என்ன சார் பண்ணுறது? கடன் பிரச்சனை தீரும், கவலைப்படாதீங்க. பிஸ்னஸ் பண்ணாதான் தீரும். எதுவுமே பண்ணாமல் எப்படி கடன் தீரும்? அப்போ ஏதாவது புதிய முயற்சிகள் செய்யுங்க. நீங்கள் 1.5 வருஷமாக கொஞ்சம் கஷ்டம் தான் பட்டீங்க, இல்லைன்னு சொல்ல, உங்களால் செய்ய முடியல தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அதெல்லாம் மாறிடுச்சு. முதல்ல அதை நம்புங்க. எங்கே சார் நீங்கள் சொல்கிறீங்க ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்குங்க, என்ன பிரச்சனை, ஏன் என்னால் எனக்கு நடக்க மாட்டேங்குன்னு தெரிஞ்சுக்கிங்க. அது மாதிரி பார்த்து பண்ணீங்க அப்படின்னா தொழிலில் மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. இந்த மாதத்தில் எடுக்கக்கூடிய ஆர்டர்ஸ், இந்த மாதம் எடுக்கக்கூடிய செய்யக்கூடிய தொழில் எல்லாமே வெற்றி கிடைக்கும். திருமணத்தில் கூடிய பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய மாதம். திருமணத்தில் பிரிஞ்சு வாழ்ந்தவங்க சேர்ந்து வாழக்கூடிய மாதம். டைவர்ஸ்லாம் ஆயிடுச்சு, நான் அடுத்த திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறேன், கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் விட்டீங்கன்னா வேற நல்ல மாதமே கிடையாது. உறுதியாக உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. திருமணம் ஆகவே இல்லை சார் எனக்கு, என் பொண்ணு 30 வயசு ஆயிடுச்சு சார், 32 வயசு ஆயிடுச்சு, என் பையனுக்கு 35 வயசு ஆயிடுச்சு, பார்த்துக்கிட்டே இருக்கோம் பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா இந்த மாதம் டக்குன்னு ஆகிடும். உங்களோட எதிர்பார்ப்புகளை குறைச்சிங்க. என் பையனுக்கு அப்படி பொண்ணு வரணும், என் பொண்ணுக்கு இப்படி பையன் வரணும், இப்படி தான் நிறைய கன்னிராசியோட அப்பா அம்மா தான் வந்து வரன் பார்த்து வரன் பார்த்து வரன் பார்த்து கடைசியில் வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லி கடைசியில் நல்ல வரனா வந்துச்சுன்னா அதை ஜோசியர் என்ன பண்ணுவாங்கன்னா செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு தோஷம் இருக்குன்னு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. அப்போ எப்படி தான் கல்யாணம் பண்ணுறது? அப்போ முதல்ல உங்கள் பையனுக்கான ஒரு பொண்ணு, பொண்ணுக்கான பையனை பாருங்கள். ரொம்ப போட்டு தகுதி அதெல்லாம் பார்க்காம கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் கல்யாணம் ஆகக்கூடிய மாதம். குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களோ இல்லை நேச்சுரலாக ட்ரை பண்ணுறீங்களோ, புதுசாக கல்யாணம் ஆகலாம் ஒரு 6 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாமல் வருத்தப்பட்டு இருக்கீங்க. கன்னிராசி என்பதுக்கு அது ரொம்ப நிறைய நடக்கும். உங்கள் வீட்டில் அவங்க அம்மாவே ஏதாவது கேட்டிருப்பாங்க, உங்கள் மாமனார் ஏதாவது கேட்டிருப்பாங்க, மாமியார் ஏதாவது கேட்டிருப்பாங்க, அதெல்லாம் வருத்தத்தில் இருப்பீங்க. அவங்கெல்லாம் இயற்கையாகவோ இல்லை மருத்துவ மூலியமாகவோ ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இருக்குது. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதேமாதிரி வெளிநாடு சென்றவர்கள், கன்னிராசிக்காரங்க வெளிநாடு சென்றவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. முடியல சார், என்னால் இங்கே வந்து வேலை போயிடுச்சு சார், வேலை இல்லை சார், வீசா முடிய போகுது சார். அதுவும் படித்த மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா டெம்பரவரியான வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. ஏதோ நினச்சி கனவுல நினச்சி வந்தேன் சார், கடைசியில் பார்த்தா இப்போ வந்து ஒன்றுமே இல்லாத வேலையை செஞ்சுட்டு இருக்க வேண்டிய வேறு வழி இல்லை, இங்கே ஏதாவது இருந்து வேலை கிடைக்காதான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கான உழைப்புக்கேற்ற ஊதியத்தை அந்த கடவுள் கொடுக்காம போக மாட்டார். பயப்படவே பயப்படாதீங்க. அதுக்கான முயற்சிகள் இந்த மாதம் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். வெளிநாட்டிலேயே ரொம்ப நாளாக செட்டில் ஆனவங்களுக்குலாம் அந்த பிரச்சனை இருக்குது. நீங்களா என்ன போன வருஷம் போயிருப்பீங்க, 2 வருஷம் முன்னாடி போயிருப்பீங்க, நீங்களே உங்களுக்கே தெரியும், ஆமாம் சார் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, நீங்களே அதை ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா சில நேரம் காரணம் தான். அந்த நேரம் மாறிடுச்சுன்னா எல்லாம் மாறிடும். அதே மாதிரி வீசா முடியுது அப்படின்னா அவங்களாம் சுயஜாதத்தை பார்த்துட்டு வேறு கண்ட்ரி ஏதாவது மாறலாமா, வேறு ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா சார் என் வாழ்க்கையில இப்போ அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக சிறப்பாக வாழக்கூடிய ஒரு முக்கியமான அற்புதமான மாதமாக இருக்குது.
உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கவங்களாம் தீர்வு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டாக்டரை பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு குறையும், மன ரீதியாக உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய முக்கியமான மாதமாக இருக்குது. இந்த மாதம் சந்திராஷ்டம நாட்கள் 18ஆம் தேதி 19ஆம் தேதி உங்களுக்கு ராசியான நாட்கள்னு சொல்லக்கூடிய நாட்கள் வந்து இந்த மாதத்தில், அதாவது ஜூலை மாதத்தில் 24, 25, அதே போல் ஆகஸ்டில் 6, 7 தேதிகள் ஒரு சிறப்பான ஒரு நாட்கள். அந்த நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வெற்றி அடையும். இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன அப்படின்னா, பெருமாள் கோவிலில் சனிக்கிழமை அன்னைக்கு போய் பிரார்த்தனை பண்ணுங்க. அது முக்கியமாக பெருமாள் கோவிலில் சனிக்கிழமை போய் நீங்கள் ஒரு பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. முடிஞ்சால் ஏதாவது அன்னதானம் பண்ணுங்க. அங்கே போய் ஏதாவது ஒரு சக்கரை பொங்கலோ இல்லை தயிர் சாதமோ அன்னதானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடனாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், எல்லாமே தீரக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த ஆடி மாதம் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். இப்போ உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் சில தசா புத்திகள், சில பேர் ராகு திசை கெட்ட விஷயங்களை நிறைய பேர் கொடுக்கும். அதே பேர் சில பேர் கேது திசை மிகப்பெரிய பாதிப்பு, கடன், வேலை போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு சனி திசையில் பார்த்தீங்கன்னா ஏதாவது உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு வரும். அதேமாதிரி சில காலகட்டங்களில் சில திசைகள் நல்லதையும் செய்யும். அதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஜாதகத்தை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் ஜாதகம் கொடுக்குறோம். அதே போல் 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல நோட்டில் எழுதுனா மாதிரி பிடிஎஃப்ல கிடைக்கும். அதில் பலன்கள் வராது. வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க, நோட்லேயும் எழுதி தரோம். அதுக்கான தபால் செலவுகள் ப்ளஸ் 1000 ரூபா வந்து எழுதுறதுக்கான கட்டணம் வரும். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறதுன்னு சொல்லி தந்துட்டு, அதுக்கப்புறம் உயர்நிலையில் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல்வேறு வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.